இது நியாயமான ஆப்ஷன். இதுல ஒரு பிரச்சனை பஞ்சாயத்தே கிடையாது. இது யாருமே ஏத்துக்கலாம். அதுலயும் இந்த பக்கம் ஒத்தாங்கிட்ட எட்டு பேர், நான் ஒத்துதான் வர்றேங்கிறேன், நான் ஒரு ஆள் தான் வர்றேங்கிற, ஒரு ஆளை பிடிச்சி கடிச்சு கொதறதுக்கு எட்டு பேர் வந்து உட்காருங்கன்னு நான் சொல்றேன். எந்த தைரியத்துல சொல்றேன்? எந்த தைரியத்துல சொல்றேன்? உண்மை இருக்குங்கிற தைரியத்தில் சொல்றேன். நீங்கள் சொல்றது பொய்ங்கிற தைரியத்தில் சொல்றேன். இதையே ஏத்துக்கிற மாட்டேங்கிறீங்கன்னு சிந்திச்சு பார்த்தா இவர்கள் பொய் சொல்றாங்க. எழுதி எழுதுனது ஒண்ணு, ஒத்துக்கிட்டது ஒண்ணு. அதை சமாளிக்க முடியாமல் இப்ப புது புதுசா வந்த காரணங்களை கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மூணாவது வழி. அதை விட லேசான இன்னொரு வழி இருக்கு உண்மையை கண்டுபிடிக்க, கடைசி வழி. அது என்ன வழி? நீங்கள் என் மீது குற்றச்சாட்டு, ஜவாஹிர்லாவும் சகாக்களும் என் மீது குற்றச்சாட்டுகளை கூட்டங்களிலேயும் தனித்தனி சந்திப்புகளிலேயும் நண்பர்கள் வட்டத்திலேயும் பலவிதமாக பரப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். தொலைபேசி வழியாகவும் பரப்புகிறீர்கள். பரப்புன தொலைபேசி ரெக்கார்டு பண்ணி வைத்து சகோதரர் அனுப்பி கொண்டும் இருக்கிறார்கள். அப்ப பலவிதமான குற்றச்சாட்டுகளை நீங்கள் சுமத்தி இருக்கிறீர்கள். அந்த சுமத்தின குற்றச்சாட்டுகளை என் முன்னிலையில் வைத்து நீங்கள் சுமத்தணும். ஆதாரம்லாம் காட்ட தேவையில்லை, ஆதாரம் ஆர்குமெண்ட்லாம் தேவையில்லை. உங்கள் மீது நான் சுமத்துகிற குற்றச்சாட்டுகளையும் உங்களை வைத்துக் கொண்டு நான் சுமத்துகிறேன். எந்த ஆதாரம் நானும் காட்ட மாட்டேன். என்ன அங்க செய்ய கேட்டா, திருக்குர்ஆன்ல சொல்றபடி முபாஹலா என்ற அடிப்படையில அல்லாஹ்விடத்தில் இதுக்கு ஜட்ஜ்மெண்ட் கேட்போம், மக்களுக்கு முடிவு செய்ய விட வேணாம். அல்லாஹ்விடத்தில் ஜட்ஜ்மெண்ட் கேட்கறதுனா என்ன? அல்லாஹ் சொல்லி காட்டுறான், குல் யா அஹ்லல் கிதாப், வேதமுடையவர்களே, இந்த மாதிரி ரெண்டு பேரும் சண்டையா போச்சு, நீங்க சொல்ற சரியா நாங்க சொல்ற சரியாண்டு அல்லாஹ் வேதக்காரங்களை அல்லாஹ் கூப்பிட சொல்றான். என்ன கூப்பிட சொல்றான்? நதுவ அப்னானா, எங்கள் பிள்ளைகளை நாங்கள் கூப்பிடுகிறோம். ஓ அப்னாக்கும், உங்கள் பிள்ளைகளை நீங்க கூப்பிடுங்க. ஓ நிசானா, எங்கள் மனைவிமார்களை நாங்கள் கூட்டு வர்றோம். ஓ நிசாவுக்கும், உங்கள் பெண் பிள்ளைகளை நீங்கள் கூட்டி வாருங்கள். ஓ அம்புசனா ஓ அம்புசக்கும், நாங்களும் வர்றோம் நீங்களும் வாங்க. வந்துட்டு சும்மா நபுத்தஹில் ஃபநஜ்அல் லானத்தல்லாஹி அலல் காதிபீன், நம்ம அல்லாஹ்ட்ட இறைஞ்சுவோம். எப்படி இறைஞ்சுவோம்? யார் பொய்யனா இருக்கிறானோ அவங்க மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். எங்கள்ல யார் பொய்யர்களா இருக்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று சொல்லி கேட்போம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் அறைகூவல் விட சொல்கிறான். அந்த அறைகூவலைத்தான் நான் உங்களுக்கு விடுகிறேன். என்ன விடுறேன்? நான் என் மனைவி மக்களோட வருகிறேன். சென்னையா இருந்தாலும் வருகிறேன், கோவையா இருந்தாலும் வருகிறேன், மதுரையா இருந்தாலும் வருகிறேன். நாற்பத்தெட்டு மணி நேரம் அவகாசம் கொடுத்தால் போதும் நான் வந்து விடுகிறேன். ஒரு மாசத்துக்கு முந்தினா எனக்கு டைம் தேவையில்லை. நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முந்தைய எனக்கு தெரிவித்தால் போதும், இன்ஷா அல்லாஹ் அந்த இடத்துக்கு நான் வந்துடுறேன். அதே மாதிரி நீங்க எட்டு பேரும் பொண்டாட்டி பிள்ளைய கூட்டிட்டு வாங்க. எட்டு பேரும் தேவையில்லை, ஏன்னா எட்டு பேர் தான், எட்டு பேர் தான் நீங்க ஒரு ஆள் கையெழுத்து போட்டு எட்டு பேரையும் முழுங்கிறீங்களே, அதனால நீங்க ஒரு ஆள் கூட வாங்க, ஏழு பேர் கூட வேணாம். நீங்க விரும்பினா ஏழு பேரும் கூட்டிட்டு வாங்க. அதுல எல்லாரையும் பங்காளி ஆக்கிடலாம்னு நினைச்சீங்கன்னு சொன்னா சேர் ஆகும்ல லானத்து. அல்லாஹ் இருக்கிற லானத்து வந்து எட்டு பங்கு சேர் ஆகும்னு நினைச்சீங்கன்னா எட்டு பேரை கூட்டிட்டு வாங்க. இல்லைன்னு சொன்னா நீங்க மட்டும் வாங்க, உங்க மனைவி மக்களோட வாங்க. ஜவாஹிர்லாவே உங்களை தான் கேட்கிறேன், மனைவி மக்களோட வரணும்.
நானும் வந்துடுறேன். வந்து என்ன செய்யணும்? நான் என்னென்ன சொல்றேனோ அது எல்லாத்தையும் நான் சொல்லுவேன். நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்லுவேன். குற்றச்சாட்டு சுமத்துவேன். சுமத்தி விட்டு நான் சொல்வேன், யா அல்லாஹ் இது உண்மை, உன் மீது ஆணையாக இது உண்மை, இதிலே நான் பொய் சொல்லி இருந்தால் என்னுடைய என் மீதும் மனை என் மனைவி மக்கள் மீதும் உன்னுடைய லானத்தை இறக்கி வை அல்லான்னு நான் கேட்கிறேன். அதே மாதிரி நீங்களும் சொல்லணும். என்ன சொல்லணும்? நாங்க சொல்ற குற்ற குற்றச்சாட்டு பூரா சுமத்தணும், ஒரு ஆதாரமும் கிடையாது. இதுக்கு திறமையெல்லாம் தேவையில்லைங்க. இதுக்கு திறமை வேணுமா? ஆர்குமெண்ட் பண்ணணுமா? நிறைய புத்தகங்களை படிக்கணுமா? யார் வேணாலும் செஞ்சுட்டு போயிடலாம். உண்மை உங்கள்கிட்ட இருந்தா போதும். உண்மை உங்கள்கிட்ட இருந்து செஞ்சோம்னா இதை செஞ்சுட்டு போயிடலாம். அப்ப இதை நான் கூப்பிடுறேன். நாலாவதாக இதையும் மறுக்கிறார்கள். இதை உண்மையாளன் மறுப்பானாங்க. இது ஒரு சின்ன ஆப்ஷன், இதோடு முடிஞ்சு போயிடும். இந்த ஒரு முபாலாக்கு அப்புறம் யாரும் பேசக்கூடாது. நான் வாயே திறக்க மாட்டேன், அவங்களும் திறக்கக்கூடாது. ரெண்டு பேர் வந்துட்டாங்கன்னு சொன்னா ரெண்டுல ஒரு ஆள் தான் உண்மையாளர் இருப்பாங்க. யார் தன் மீது லானத்து கேட்டாங்களோ அல்லா லானத்தை இறக்குவான். அல்லாஹ் விளையாட்டுக்கு இழுத்தாங்கன்னா லானத்தை இறக்குவான். லானத்தை இறக்கி பளிச்சுன்னு காட்டுவான். அப்படி ஒரு ரொம்ப டைம் அல்லாவுக்கு தேவைப்படாது. அல்லாஹ் எப்ப நாடுகிறானோ வெகு சீக்கிரத்துல கூட அல்லாஹ் காட்டி விட கூடும். பேசாம போட்டு விட்டு அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டே இருங்க. அல்லாஹ் லானத்தை இறக்கி காட்டு காட்ட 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 என்ன செய்யும்? அது வந்து ஒண்ணும் இல்லாம ஆகி அப்படி ஒண்ணு நான் தான் அது காரணமா இருந்தா, நான் தான் பையனா இருந்தா என் மீது லானத்தை அல்லாஹ்வுடைய லானத்தை இறங்கினால் என்ன ரிசல்ட் ஏற்படுமோ அது மாதிரி அல்லாஹ் காட்டி கொடுத்துருவான். இதை செய்வதற்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? சரி, இப்ப கூப்பிடுறோமா வந்துட்டாங்கன்னா இப்படி கொஞ்சம் நீங்க காத்திருக்கணும். மக்கள் என்ன செய்யணும்? வாயை மூடிடணும், எல்லாரும் மூடிடணும். முபாகலான்னு சொன்ன பிறகு யாரும் வாயும் திறக்க மாட்டாங்க. ஏய், ரெண்டு பேரும் முபாலா பண்ணிட்டாங்க, பேசாத, என்னன்னு பார்த்து பார்த்துட்டு இருப்போம். அல்லாஹ் என்ன முடிவு காட்டுறான்னு பார்த்துட்டு இருப்போம். ஜட்ஜ்மெண்ட் அவன் அவன் தள்ளி விட்டு பேசாம உட்காந்துருக்க வேண்டியதான். மக்கள் மத்தியில் எந்த குழப்பமும் வராது. அல்லாஹ் எப்ப காட்ட நினைக்கிறான் அந்த லானத்தை காட்டும் பொழுது பளிச்சுன்னு மக்களுக்கு உண்மை தெரிஞ்சு போயிடும். முடிஞ்சு போச்சா? இது ஒரு மேட்ரு. அல்லது முபாலாக்கு நம்ம கூப்பிடுறோம், மறுத்துட்டாங்க, அதெல்லாம் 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 மாட்டோம் அப்படின்னாங்கன்னா உங்களுக்கு கடமை என்ன? நான் என் பொண்டாட்டி பிள்ளைகள் மேல லானத்தை கேட்கறதுக்கு நான் ரெடியா வர்றேங்கிறேன், அவங்க வரமாட்டேங்கிறாங்கன்னா இது இது வாழ திறமையா? இது இது வாழ திறமைன்னு சொல்ல முடியுமா? இது திமிருன்னு சொல்ல முடியுமா? அப்ப நான் தான் செய்யறேன்னா லானத்தை கேட்டு போயிட வேண்டிய வேலையே இல்லைங்க. நீ ஊர்வலத்தை கத்த தேவையில்லையே. என் பக்கம் தான் தப்பு இருக்குன்னா ஒரு லானத்தை கேட்டு போனோன்னு முடிஞ்சு போயிருமா கதை. நீ உங்களுக்கு ஒர்க்கே இருக்காது, எல்லாம் மக்கள் பூரா அப்படி அப்படி எல்லாம் வந்துருவாங்களா, எல்லாம் அப்படி மாத்தி வச்சு அமைச்சிருவானே. அப்ப மறுத்தார்களே ஆனால் நீங்க என்ன பண்ணணும்? இவ்வளவு பெரிய பொய்யையும் புழுகிட்டு முபாலாவுக்கு மறுக்கிறாள் நம்ம ஆதரிக்கலாமா? இவங்களோட இருக்கலாமா? இவங்க எந்த ரேஞ்சுக்கு போக மாட்டாங்கன்னு தான் நீங்க நினைக்கணுமே தவிர அதுக்கப்புறம் என்ன பண்ற கூடாது. நீங்க முபாலாவுக்கு மறுத்த பிறகு எங்களுக்கு அதுவும் வேணும், எங்களுக்கு இதுவும் வேணும், சில ஆட்கள் ஒரு நடுநிலை ஆளுங்க அவங்களுக்குலாம் உள்ள என்ன செய்யறாங்க, Islam பண்றாங்களாம். இந்த Islam மார்க்கத்துல இடம் இருக்கா, இதான் இஸ்லாகு. ஒருத்தன் பார்வரமா பழி சுமத்திக்கிட்டே இருப்பான், இன்னொருத்தன் அநீதி இழைக்கப்படுவான். அநீதியில அடி அடிச்சவனு எங்களுக்கு ஒண்ணு அடி வாங்கணும்னு வேணும். செருப்பை கழட்டி அடிச்சு விட்டாங்க, ஒருத்தனை ரோட்ல விட்டு அடிக்கிறான். நம்ம போய் நின்றுக்கிட்டு எனக்கு அடி வாங்கினவரும் வேணும், அடித்தவரும் வேணும். இதான் முஸ்லீம் செய்யற வேலையா? ரெண்டையும் பாருங்க, ஒரு ரெண்டுல எது சரி எது தப்புன்னு கண்டுபிடிக்க முடியாட்டிதான் Islam பண்ணிட்டு இருக்கணும். பளிச்சுன்னு தெரியுது முபாலாக்கு மறுத்த உடனே, விவாதத்துக்கு மறுத்த உடனே இது பொய் இது உண்மைன்னு தெரியும் உங்களுக்கு. அல்லது இது ஒரு பெருமளவுக்கு பொய் உண்மை, இது பெருமளவுக்கு பொய் என்ற அளவுக்காக உங்களுக்கு தெரியும். அப்படி தெரிந்து விடுமையான உங்களுக்கு கடமை என்ன? அல்லாஹ் ஹுஜராத்துல உங்களுக்கு தீர்வு தரணும். அதைத்தான் நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான், ஒயின் தாயிஃபத்தானி மினல் முஃமினீன், மூமின்கள்ல ரெண்டு சாரார் இக்ததலு சண்டையிட்டுக் கொண்டால், நாங்க சண்டையிட்டு இருக்கிறோம். மூமின்கள்ல ரெண்டு சாரார் வந்து நாங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப சண்டை போட்டுக் கொண்டார்களே ஆனால் ஃபஅஸ்லிஹு, நீங்கள் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துங்கள், பைனஹுமா ரெண்டு பேருக்கும் உங்களுக்கு கட்டளை. ரெண்டு தாயிஃபத்துங்கிறது நாங்க தமுமுக Thowheed ஜமாத், அதான் ரெண்டு தாயிஃபத். தமுமுக Thowheed என்று ரெண்டா நாங்க பிரிஞ்சிட்டோம்னு சொன்னா இந்த ரெண்டுக்கும் வெளியே இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? ஃபஅஸ்லிஹு பைனஹுமா, ரெண்டு பேருக்கு மத்தியில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துங்க. சரி, நல்லிணக்கத்தை ஏற்படுத்துறீங்க. ஆனால் ஃபஇம்பகத் இஹ்தாஹுமா அலல் உக்ரா, இந்த ரெண்டு கூட்டத்துல ஒரு கூட்டம் தான் இன்னொரு கூட்டத்துக்கு எதிராக வரம்பு மீறி இருக்குமேயானால், பாக்குறீங்க இவங்க தான் தப்பு பண்ணிருக்காங்க, இவன் தப்பு பண்ணல, இவன் அடிச்சிருக்கிறான், இவன் அடி வாங்கியிருக்கிறான், இவன் அநியாயம் செஞ்சிருக்கிறான், இவன் அநியாயம் செய்யப்பட்டிருக்கிறான் அப்படின்னு உங்களுக்கு தெரிய வருமையானால், ரெண்டு கூட்டத்தில் ஒரு கூட்டம் வரம்பு மீறி இருக்குமேயானால் உங்களுக்கு கடமை என்ன தெரியுமா? ரெண்டு வேணுங்கிறது உங்களுக்கு கடமை இல்லை. நல்லா சொல்றான், ஃபகாத்திலு, யுத்தம் செய்யுங்கள், அல்லதி தபகி, வரம்பு மீறிய அந்த தாய்பத்த அணியை எதிர்த்து யுத்தம் செய்யுங்கள். ஹத்தா தஃபியா இலா அம்ரில்லா, அல்லாஹ்வுடைய கட்டளையின் பக்கம் திரும்புற வரைக்கும். அல்லாஹ்வுடைய கட்டளை உங்க கடை முபாலா கட்டளை மிச்சமா இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு வர்ற வரைக்கும் என்ன செய்யுங்க, டேய் முபாலாக்கு வா, இல்லைன்னா உனக்கு எதிராக யுத்தம் அப்படின்னு சொல்லுங்க. எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுங்க, ஒழிக்க பாடுபடுங்க. நான் அப்படி இருந்தால் எனக்கு எதிராக நீங்க பிரச்சாரம் பண்ணி ஆகணும், நான் தான் தப்பு செஞ்சிருக்கிறேன். ரெண்டு பக்கத்தையும் விசாரிச்சு பார்க்கும் பொழுது ஆய்வு பண்ணும்னா விவாதத்துக்கு அப்புறம் மாட்டேங்கிறாங்க, நேரடியாக சொல்ல மாட்டேங்கிறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதி கொடுத்த ஒப்பந்தத்தை மறுக்கிறாங்க, பேசுறதெல்லாம் பொய்யா இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு நீங்கள் வந்து ரெண்டு வேணும்னு நினைச்சீர்களே ஆனால் அல்லாஹ்வுடைய இந்த கட்டளை மீறி வரா, மீறின நிலை உண்டாகும். அதனால இந்த இந்த இதுதான் வந்து உண்மையை கண்டுபிடிப்பதற்கான வழியாக நான் உங்கள்கிட்ட வைத்திருக்கிறேன். ரெண்டு ரெண்டு வகை. ஒண்ணு வந்து எங்க பக்கம் தப்புன்னா எங்களை ஏத்து நில்லுங்க, அதாச்சும் வரவேற்கத்தக்க ஒன்றா இருக்கும். அவங்க செய்த தப்புன்னு சொன்னா ஏத்து நில்லுங்க. இதுவும் வேணும் அதுவும் வேணுங்கிற ஒரு நிலை எடுப்பது வந்து அது Quran உடைய கட்டளைக்கு மாத்தமானது, அது எதிரானது, அது மறுமையில கேள்விக்குரியது என்பதை மாத்திரம் சொல்லி இந்த என்னுடைய என்னுடைய விளக்கத்தை சொல்லிடுறேன். இந்த உங்களுக்கு தரப்படுற இந்த சிடியில அவங்க உண்மை பேசுவோங்கிறதுல என்னென்னலாம் முரண்பட்டாங்க, பொய் சொன்னாங்க, தப்பான தகவல் தந்தாங்க என்பதற்கான விளக்கங்கள் எல்லாம் இந்த சீடியில உங்களுக்கு வந்து நீங்க உங்களுக்கு கிடைக்கிறது. அதை பார்த்து அனைத்தையும் தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரிய சகோதரர்களே, எனது பெயர் எம் ஐ முகமது சுலைமான். நான் இஸ்லாமிய கல்லூரியினுடைய பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். தற்போது அனைத்து Thowheedh ஜமாத்தின் சார்பாக தலைவருடைய ஒப்புதலுடன் கடந்த உணர்வில் முக்கிய அறிவிப்பு என்ற ஒரு செய்தி வெளியானதற்கு பிறகு Thowheedh ஜமாத்திற்கும் தமுமுகவிற்கும் இடையிலே சில குற்றச்சாட்டுகள் பரஸ்பரம் செய்யப்பட்டு வந்தது. இதிலே உண்மை நிலை என்ன என்பதை தெளிவுபடுத்துவதற்காக, அதுவும் குறிப்பாக தமுமுக சார்பிலே வெளியிடப்பட்ட அந்த மூன்று சீடிகளில் Thowheedh ஜமாத்தின் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு சில பதில்களை கூறுவதற்காக நான் இங்கே அமர்ந்திருக்கிறேன். அதுல முதலாவதாக